வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்களை World is Small YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கிற இந்த சிவதலம் அமைந்திருக்கிற ஊர் Acharapakkam. Acharapakkam என்பது சென்னைக்கு ஒரு 80 கிலோமீட்டர் தொலைவில், Melmaruvathur லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் இருக்கும் ஒரு சிற்றூர். இந்த அச்சரப்பாக்கம் சிவன் தலம் மிகவும் சிறப்பு பெற்றது. இந்த கோயிலுக்கு பெயர் Atchiswarar, Atchipureeswarar. இந்த ஊருக்கு பெயர் காரணம் அச்சு இரு பாக்கம் என்பதுதான் மருவி அச்சரப்பாக்கமானது. சிவனுடைய தேரின் அச்சு முறிந்ததால் இந்த ஊருக்கு அச்சு இரு பாக்கம் என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த ஊரில் இருக்கும் விநாயகர் கோயில் Atchipureeswarar மிகவும் புகழ்பெற்றவர். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கோயிலுக்கு நுழையும் போதே நீங்கள் கவனிக்கலாம், இந்த கோயிலின் கொடிமரமும் இந்த கோயிலின் பலிபீடமும் கோயிலின் சன்னதிக்கு நேர் எதிர் இல்லாமல் ஒரு ஓரமாக இருப்பதை பார்க்கலாம். இது இந்த கோயிலுடைய ஒரு தனிச்சிறப்பு. நாம் இப்போ இந்த கோயிலுடைய பிரதான நுழைவாயிலுக்குள்ளார போயிட்டுருக்கோம். இங்கிருந்து பார்க்கும்போது முதலில் ஒரு விநாயகர் சன்னதியும் கோயிலின் மூலவரான சுயம்பு Atchipureeswarar சன்னதி அடுத்ததாக அமைந்திருக்கும். இவருக்கு பக்கத்திலேயே இன்னொரு சன்னதியும் மூலவரான உமை Atcheeswarar சன்னதியும் இந்த கோயிலின் சிறப்பு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த கோயிலின் சுயம்புவான ஸ்ரீ Atchipureeswarar சன்னதி. இந்த Atchipureeswarar நமக்கு உயர் பதவிகளையும் திருமண பேரும் மக்கள் பேரும் கொடுப்பார். இவருக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு சன்னதி பிரதானமான உமை Atcheeswarar சன்னதி. அடுத்ததாக நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற 63 நாயன்மார்களுடைய சிற்பங்கள் தெற்கு பக்கத்து ஓரமாக வரிசையாக அமைச்சிருக்கிறாங்க. இது எல்லா சிவர் தலங்களிலும் இருப்பது போன்ற அமைப்பு தான். இங்கே இன்னொரு சிறப்பு, இங்கே சிவனுடைய சன்னதிக்கு பக்கத்திலேயே சரிசமமாக பெருமாளுடைய சன்னதியும் அலமேலு மங்கை அம்மனுடைய சன்னதியும் இருக்கும். இதுதான் இந்த கோயிலுடைய இன்னொரு தனிச்சிறப்பு. இது பழங்காலத்திலிருந்து அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். இங்கே நீங்கள் பார்க்குறது நர்த்தன விநாயகருடைய சன்னதி. இது ஆட்சீஸ்வரருடைய கருவறைக்கு தெற்கு சுவற்றில் அமைஞ்சிருக்கு. இது குரு தட்சிணாமூர்த்தி சன்னதி. இது நீங்கள் பார்க்குறது பெருமாள் வெள்ளி கவசத்தில் அதி அற்புதமாக காட்சி தராரு. இது அம்பாள் அலமேலு மங்கை அம்மனுடைய திருவுருவம். இதுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்க்குறது உமை Atcheeswarar கற்பகிரகம். இந்த உமை Atcheeswarar இன்னொரு மூலவர். இது உமையாள் சன்னதி. இந்த உமை ஆட்சீஸ்வரரும் ஒரு மூலவர் தான். இங்கே இருக்கிற விநாயகருடைய அற்புதமான சிற்பத்தை நீங்கள் பார்க்குறீங்க. உமை Atcheeswarar மூலவருக்கு பின்பக்கத்தில் சிவன் பார்வதி திருவுருவம் அவருடைய திருமண காட்சி இடம்பெற்றிருக்கு. இங்கே உமையாட்சீஸ்வரருக்கு எதிரில் இருக்கிற நந்தி சிற்பத்தை பார்க்குறீங்க. இந்த நந்தி சிற்பத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. நன்று கூர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நந்தி ஒரு தியானத்தில் அமர்ந்திருக்கிறத உங்களால் உணர முடியும். நந்தி சிற்பம் ஒரு யோக நந்தி என்று அழைக்கப்படுது. இந்த நந்தி அமைந்திருக்க பீடத்துக்கு அடியில் இந்த கோயிலை அமைத்த சித்தரான திரைநேத்திரதாரி அப்படிங்கிறவருடைய ஜீவசமாதி அமைஞ்சிருக்கிறதா நம்பப்படுது. அடுத்ததாக நீங்கள் இந்த கோயிலின் பிரகாரத்தில் அமைஞ்சிருக்கிற உலோக சிற்பங்களை பார்க்குறீங்க. இது மகாலட்சுமியுடைய சிற்பம். அடுத்ததாக ஆறுமுக சுவாமியுடைய அற்புதமான அழகிய சிற்பம். அவருடைய ஆறு முகங்களையும் பார்க்கலாம். Arunagirinathar ஆல் பாடப்பெற்ற தலம் என்பதால் அவருடைய சிற்பம், நடராஜருடைய திருமேனி. அடுத்ததாக இங்கு ஒரு முருகருடைய சிற்பம். முருகருடைய சிற்பத்திற்கு பின்னால் சண்டேஸ்வரர் நாயனார் தன் தந்தையுடைய காலை வெட்டுவதற்கு பாய்வதைப் போல ஒரு சிற்பம். அங்கே வள்ளலாருக்கு ஒரு தனி சன்னதி என்று அற்புதமாக இந்த கோயிலின் உட்பிரகாரம் அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்குறது கோயிலுடைய விமானம், கோயிலுடைய வெளிப்பிரகாரம். இந்த விசாலமான வெளிப்பிரகாரத்தில் கூட சிற்பங்கள் அமைஞ்சிருக்கு. நீங்கள் தூரத்தில் பார்க்கிறது கோயிலுடைய வாகனம் மற்றும் சப்த கன்னிகள் அமைஞ்சிருக்கிறது ஒரு பீடம். அடுத்ததாக ஒரு விநாயகருடைய சன்னதி வெளிப்பிரகாரத்தில் அமைஞ்சிருக்கு. கோயிலை வலம் வரும்போது இந்த கோயிலின் தலவிருட்சமான கொன்றை மரத்தை பார்க்கலாம். இந்த கொன்றை மரத்துக்கு அடியில் வீற்றிருக்கிற சிவன் மிகவும் பிரபலமானவர். அவர் பக்கத்தில் இந்த கோயிலை அமைத்த சித்தர் திரைநேத்திரதாரியுடைய சிற்பமும் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் சுற்றி வந்தால் அம்மனுக்கு தனி சன்னதி இருக்குங்க. இந்த அம்மன் சன்னதிக்கு பேர் இளங்கிளி அம்மன் சன்னதி. ஆட்சீஸ்வரரின் துணையாக இளங்கிளி அம்மன் இங்கே அருள் பாலிக்கிறார். இது கோயிலுடைய ராஜகோபுரத்தின் அழகிய திருக்காட்சி. இங்கே அற்புதமான சுதை வடிவ சிற்பங்கள் எல்லாம் நம்ம காட்சிக்கு இருக்குங்க. மிகவும் வண்ணமயமான இந்த கோபுரம் அற்புதமாக இந்த ஊருக்கு ஒரு பிரதானமாக கம்பீரமாக நிற்குது. இந்த Atchipureeswarar கோயிலில் இருக்கிற கல்வெட்டுப்படி முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்திய கொடைகள் எல்லாம் இதில் குறிக்கப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டில் இந்த இறைவனுடைய பெயர் அச்சு கொண்டருளிய தேவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதன் மூலமாக தான் இந்த அச்சு முறிந்து போனதால் விநாயகரை வேண்டி சிவன் மீண்டும் அந்த தேரில் ஏறி அந்த திரிபுரங்களையும் அழிக்க புறப்பட்டாருங்கிற அந்த கதையுடைய இந்த கோயிலை தொடர்பு படுத்தி வரலாறு சொல்லப்படுது. இந்த கோயில் Atchipureeswarar என்ற திருப்பெயரால் அழைக்கப்படுவதால் உயர் பதவிகளை வழங்குவார், அதிகாரமிக்க பதவியில் அமர்த்துவார் என்று நம்பிக்கை நிலவுது. அதன் மூலமாக ஏராளமான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு பயனடைகிறார்கள். அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் ஒரு கௌரவம் ஏற்படணும், குழந்தை வரம் கிடைக்கணும், திருமண தடை நீங்கணும்னு ஏராளமான பேர் வராங்க. Om Namah shivaya.